Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to seeing about BNS Act 2023. BNS Actல வந்து நம்ம சாப்டர் 1 கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதாவது சாப்டர் 1ல என்ன இருக்குது அப்படின்னா செக்ஷன் 1, செக்ஷன் 2, செக்ஷன் 3. இப்போ சாப்டர் 2ல வந்து நம்ம செக்ஷன் 4, 5, 6, 7 வரைக்கும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு செக்ஷன் 8 வந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒரு தம்பி வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, செக்ஷன் 128, 129, 130ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். செக்ஷன் 128, 129, 130ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிரிமினல் ஃபோர்ஸ் அண்ட் அசால்ட், அதாவது force, criminal force and assault, இதை பற்றி இதில் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே மாதிரி ஓல்டு கரஸ்பாண்டிங் செக்ஷன், அதாவது ஐபிசியில் வந்து செக்ஷன் 349ல் இந்த ஃபோர்ஸ் பற்றி டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி BNS ACT 2023ல் வந்து செக்ஷன் 128ல் வந்து ஃபோர்ஸை பற்றி டிஃபைன் பண்ணியிருக்காங்க. Section 128, force. A person is said to use force to another if he causes motion, change of motion or cessation of motion of that other, or if he causes to any substance such motion or the changes of motion or cessation of motion as brings that substance into contact with any part of that other body, or with anything which that other is wearing or carrying, or with anything so situated that such contact affects that other's sense of feelings, provided that the person causing the motion or change of motion or cessation of motion causes that motion, change of motion or cessation of motion in one of the following three ways, namely A. By his own bodily power, and B. By disposing any substance in such a manner that the motion or change or cessation of motion takes place without any further act on his part or on the part of any other person, and C. B. Inducing any animal to move, to change its motion or to cease to move. அப்படின்னா ஃபோர்ஸ்னால் என்ன? வன்முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதாவது ஒரு பர்சன் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் ஆன் பண்றாங்க, அதாவது நகர்ந்து போறாங்க அப்படின்னா, அதாவது அவங்களோட இயக்கத்தை வந்து மாற்றம் பண்றாங்க அப்படின்னா, அவங்கள வந்து போற இடத்துக்கு போக விடாம பண்றது, அதே மாதிரி அவங்களோட உணர்வுகளுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி பண்றது, அவங்க உடல் ரீதியா ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி பண்றது, அவங்க அணிந்திருக்கும் பொருளை வந்து ஏதாவது பாதிப்படைகிற மாதிரி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு தான் இவங்க ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது காமனா ஒருவர் வந்து மற்றொருவருக்கு இயக்கம் மற்றும் இயக்க மாற்றம் அல்லது இயக்கத்தை நிறுத்துதல் ஆகியவற்றை ஏற்படுத்தினால் அதைத்தான் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அடுத்தவங்களோட இயக்கத்தை வந்து நிறுத்துற மாதிரி ஒரு விஷயத்த பண்றதும் ஃபோர்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபோர்ஸ் அப்படின்னா என்னென்னா, இப்போது நம்மளுக்கு யார் மேலேயாவது வந்து கோவம் இருக்குது, வன்மம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம நேரடியாகவும் அவங்கள வந்து தாக்கலாம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஏதாவது சண்டை வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து இன்னொருத்தவங்க மூலயமா அவங்கள வந்து ஏதோ நம்ம கையில் இருக்கிற பொருளை வச்சு தாக்குறோமோ, இல்லை ஏதாவது நம்ம ப்ளே பண்ணும்போது தெரியாத மாதிரி அவங்கள அடிக்கிறோமோ, அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, வன்மத்தால் அவங்கள தாக்குறியா அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் இங்கே ஃபோர்ஸ்ன்னு சொல்லி டிஃபைன் பண்ணுறாங்க. அதில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்லி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது ஒரு பர்சன் வந்து அவர் இருக்கிற இடத்துல இருந்தே ஒரு மோஷன் வந்து க்ரியேட் பண்ணுறாரு. அது மோஷன் அப்படின்னா ஒரு நகர்வு வந்து அவர் க்ரியேட் பண்ணுறாரு. இல்லை அப்படின்னா அதனால ஏதாவது அஃபென்ஸ் நடக்குது, இல்லை அந்த அஃபென்ஸ் நடக்க அவரே அந்த இடத்துல இருந்து காரணமாக இருக்கார், அதைத்தான் வந்து இங்கே ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது அவர்னால ஒரு அஃபென்ஸ் நடக்குது அப்படின்னா அது அவர் வேணும்னே பண்ணியிருக்கலாம், வேண்டாமையும் பண்ணியிருக்கலாம். பட் இவங்க மென்ஷன் பண்ணுறது என்னென்னா, இவர் வந்து வன்மத்தால் வேணும்னே ஒரு விஷயத்த பண்ணாருன்னா அதை தான் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சில வேஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. என்ன கண்டிஷன் அப்படின்னா, A by his own bodily power, அதாவது அங்கே நடக்கிற அந்த ஃபோர்ஸ் வந்து அவரோட பாடியால் நடந்ததாக இருக்கணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அவர் இருந்த இடத்துல இருந்து ஒருத்தவங்களை வந்து அவரோட உடம்பால் தாக்குறது, அதாவது ஒரு குச்சி எடுத்து அவரை அடிக்கிறது, அதைத்தான் வந்து பாடிலி பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாடிலி பவர் அப்படின்னா நம்ம உடம்பால் அவங்களுக்கு ஏதாவது அஃபென்ஸ் நடக்கிறது, அவங்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கிறது, அதை தான் சொல்கிறாங்க. பியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பை டிஸ்போசிங் எனி சப்ஸ்டான்ஸ். சப்ஸ்டான்ஸ்னால் என்னென்னு சொல்லுவோம், ஏதாவது ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம கையிலேருந்து ஏதாவது ஒரு கல் எடுத்து எறிகிறது ஆப்போனண்ட் மேலே, வன்மத்தால் அவங்கள தாக்குறது, அதைத்தான் வந்துட்டு இங்கே டிஸ்போசிங் எனி சப்ஸ்டான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி சியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, by inducing any animal to move. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது அந்த ஃபோர்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த அஃபண்டர் வந்து ஒரு டாக் வளர்க்குறாரு, அந்த டாகை விட்டு ஒருத்தவங்களை வந்து கடிக்க விடுறது, இல்லை அந்த டாக்னால ஏதாவது ஆப்போனண்ட்டுக்கு வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதைத்தான் இங்கே ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணுறாங்க. இப்போ காமனாக ஃபோர்ஸ்னால் நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இவங்க என்ன டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபோர்ஸ்னால் நீங்கள் வன்மத்தால் ஒருத்தவங்களை தாக்குறது அப்படின்னு சொல்லலாம். அதை தான் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்க நிறைய நம்மளுக்கு டிஃபிகல்ட்டிஸாக கொடுத்து அதை நம்ம குழப்புறாங்க. ஆனால் ஃபோர்ஸ் அப்படின்னா வன்மத்தால் நம்ம ஒருத்தவங்களை தாக்குறது, அதாவது நம்மளுக்கு ஒருத்தவங்க மேலே கோவம் இருக்கும் இல்லையா, அந்த கோவத்தை வந்து நம்ம எப்படி தீர்த்துக்கிறது அப்படின்னு தெரியாமல் அவங்கள வந்து நான் ஏதாவது ஒரு குச்சியை வச்சு எறிகிறதோ, இல்லை குச்சி வச்சு அடிக்கிறதோ, இல்லை கல் எடுத்து எறிகிறதோ, இல்லை நம்மக்கிட்ட ஏதாவது டாக்ஸ் அனிமல்ஸ் ஏதாவது இருந்தால் அதை விட்டு அவங்கள கடிக்க விடுறதோ, நம்ம இருந்த இடத்துலேருந்தே அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நம்மளை தீங்கு விளைவிக்கிறதோ, இதைத்தான் வந்து காமனாக ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களும் அதை தான் அங்கே டிஃபைன் பண்ணுறாங்க. இப்போ ஃபோர்ஸ்னால் உங்களுக்கு என்னென்னு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் இந்த வீடியோஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ ஃபோர்ஸ் பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.